பேசவே இல்லப்பா, பேசவே இல்லை. இந்த கேஸ்ல எல்லாம் எங்க போய்த்து முடியுமோ எனக்கு என்ன தெரியும்.
ஆ, உள்ளுக்கு வாங்களே, உள்ளுக்கு வாங்களே.
நீ எங்கேண்டா நிக்கிய? இந்த உலகத்துல நிக்கிய ஒன்றுமே தெரியவா? நாட்டு நடப்புல ஒன்றும் தெரியவா உனக்கு? பெரிய கேஸ் ஒன்றுடா.
உள்ளுக்கு வந்து பேசுவோமே.
பைத்தியம் பிடிக்கியடா. நாங்க வாழுக காலத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்னு செல்லக்கொள்ளேடா. நாங்க வாழுக காலத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கு.
சரி சரி, சும்மா பதறாம என்ன நடந்ததுன்னு சொல்லே சப்ஜெக்ட்.
ஒரு புள்ளையோண்டு வீட்டுள்ளுக்கு வீடு நெருப்பெடுத்து அந்த சின்ன புள்ள அந்த வீட்டுள்ளுக்கு எரிஞ்சு சாம்பலாகிட்டா.
நீ அவ்வளோ அந்த வீட்டுள்ளுக்கு அந்த சின்ன புள்ளை ஒன்று எரிஞ்சு சாம்பலாக காட்டி வீட்டில் வாப்பா உம்மா எத்தண்டா செஞ்சு உம்மா பாரு வாப்பா நின்று இல்லையா வீட்டில்?
வாப்பா உம்மா தேட போய்த்து.
உம்மா தேட போய்த்தா? உம்மா எங்கே போய்த்து?
அந்த அந்த எரிஞ்சு சாம்பலாயின சின்ன பொடியன்ற வாப்பா வந்து போதை பொருள் விற்க ஒத்தனாம். இனி அந்த போதை பொருள் விற்கியவன்கிட்ட போதை பொருள் வாங்க வாரொத்தன் அந்த போதை பொருள் விற்கியவன் ஒய்ஃபோட கூட்டாளியாகி போய்த்து. இனி வாப்பக்காரன் அந்த வைஃபை தேட போய்த்து ஊடு நெருப்பெடுத்தாம் வீட்டுள்ளுக்கு எரிஞ்சு சாம்பலாய். ஊடு மக்கள் எல்லாம் உள்ளுக்கு புள்ளி நீக்கின்னு சொல்லி தெரியாம வீட்டை நூற்று ட்ரை பண்ணக்குள்ள வாப்பக்காரன் வந்து வீட்டுள்ளுக்கின்னு புள்ளை எடுத்து வரோம். அப்பயே அந்த புள்ள எரிஞ்சு சாம்பலாகியான். நாங்களும் எவ்வளோ தாண்டா வீடியோ போட்டு எவ்வளோ தான் அட்வைஸ் பண்ண எங்களுக்கு ஏழ்மான மாதிரி போதைப் பொருளை நிப்பட்டத்துக்கு நாங்களும் ட்ரை பண்ணி ஏடா கை காலால் அடித்து உதச்சி செல்லாத மட்டும்தான். அடுத்த எல்லா விதத்திலையும் நாங்கள் இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக செஞ்சு நாங்கள் நீங்கள் எல்லாம் செஞ்சு அந்த காலத்துலேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணேடா. இதை வீடியோ மூலமாக சரி போட்டு தடுக்கிறதுக்கு என்னடா மனுஷர் கொஞ்சம் இதை பார்த்து சரி திருந்துமோன்னு சொல்லி பார்த்தேடாடா. நாட்டுக்கு எப்படியோ எங்களோட நாடோடு தீ உண்டு, ஒன்றோ கடல் வழியாக வரும், இல்லாட்டி ஒசக்கால வரும். அது ரெண்டையும் நிப்பாட்டி கொள்ள இல்லாமல் எல்லா அரசாங்கம், இந்த அரசாங்கம், அதுக்கு முந்தின அரசாங்கம், அதுக்கு முந்தின அரசாங்கம் எல்லாருமே தடமாறுறாங்கடா. அதை கொஞ்சம் நிப்பாட்டி கொள்ள இல்லாமல் ஓய் வளருக புள்ளையில சரி இதுலேருந்து தூரமாக்கி இதுக்கு என்ன சரி ஒரு இந்த வேலை திட்டம் முயற்சியோடு எடுக்கணும். நிறைய பேர் முயற்சியில் எடுத்துக்கொண்டு தான் நிற்கிறாங்க. அதையும் தாண்டி ஒன்று ரெண்டு பேர் மிஸ் ஆகி போகிறானுங்களே இந்த போதை பொருளுக்கு அடிமையாத்துக்குன்னா. அதையும் ஃபுல்லாக ஜீரோ பண்ணினா முன்னுக்கு வர சமூகம் சரி இதில் அப்படி அப்படி தான் இல்லா பேத்துரும் சமூகத்தால். இல்லாட்டி எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வார டைமுக்கு ஒரு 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 வாலிப பொடியன் உண்டு, ஒரு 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 யங் பொடியன் ஒன்று தேடிக்கொள்ள இல்லா போகுமேடா.
இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாயின செட் ஈக்க காட்டி இந்த நாட்டில் இன்னும் எந்தெந்த ஜாதி முன்னுக்கு கூத்துகள் நடக்குமோ எங்களுக்கு தெரியா.
These nuts, these nuts, these nuts,.